Hi aspirants, welcome to Delight and Rise Academy. இலக்கணத்தில் நம்ம ஃபஸ்ட்டு கிளாஸில் புணர்ச்சி விதிகள் வந்து பார்த்துருப்போம். அதில் 6வது முதல் 12ஆம் வகுப்பு வரையும் இருக்கக்கூடிய பிரித்தெழுதுதல், சேர்த்தெழுதுதல் பார்த்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா சந்திப்பிழையில் வல்லினம் மிகுமிடங்கள், வல்லினம் மிகா இடங்கள் வந்து நான் ஷார்ட்கட்டோட கொடுத்துருப்பேன். 1 2 3 4 தான் ஷார்ட்கட்டு. இந்த 1 2 3 4 ஷார்ட்கட்டில் வல்லினம் மிகுமிடங்கள் வந்து 17 பாயிண்ட்ஸ் கிட்ட நம்மளால் ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்க முடியும். கிட்டத்தட்ட 23 பாயிண்ட்ஸ் வந்து வல்லினம் மிகுமிடங்கள் இருக்குது. இதை ஃபுல்லாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். இதுலேருந்து எந்த கொஸ்டின் கேட்டாலும் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து அடிச்சிடலாம். இன்னும் அந்த கிளாஸ் வந்து பார்க்கல அப்படிங்கிறவங்க தயவு செய்து அந்த கிளாஸ் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த கிளாஸ் பாருங்கள். அது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வெறும் 1 2 3 4 இதுதான் வந்து ஷார்ட்கட்டு. ஸோ மறக்காமல் அந்த வீடியோ கிளாஸஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த கிளாஸ் பாருங்கள். இந்த கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குறில் நெடில் வேறுபாடு தான் வந்து சிலபஸில் அடுத்ததாக கொடுத்துருக்காங்க. இந்த குறில் நெடில் வேறுபாடு வந்து 6வது புத்தகத்தில் தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும் அப்படிங்கிற தலைப்பு கீழே வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? குறில் நெடில் வேறுபாடுல நமக்கு எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மொத்தம் வந்து தமிழ் எழுத்துக்கள் வந்து எத்தனை இருக்குது, அதில் என்னென்ன எழுத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா உயிரெழுத்துக்கள் வந்து 12, மெய்யெழுத்துக்கள் வந்து 18, உயிர்மெய் எழுத்துக்கள் வந்து 216. இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் 216 அப்படிங்கிறது மட்டும் நமக்கு வந்து புத்தகத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஆனால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் வந்து நமக்கு வந்து இதெல்லாம் கேட்டிருக்காங்க. தமிழ் எழுத்துக்கள் வந்து எத்தனை இருக்குது, அதில் வந்து உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை இருக்குது, முதல் எழுத்துக்கள் எத்தனை இருக்குது, இந்த மாதிரி வந்து வகைகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சங்கட்டப்படாமல் இந்த பாருங்கள், இங்கே பக்கத்தில் மேலே ஸ்பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பக்கத்தில் போட்டு தமிழ் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி போட்டு எழுதி வச்சுக்கோங்க. தமிழ் எழுத்துக்கள் வந்து மொத்தம் வந்து 247. சரிங்களா? 247 எழுத்துக்கள் இருக்குது. இதில் உயிர் எழுத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா 12, ஆ முதல் அவ்வு வரை. சரிங்களா? அ அப்படின்னு ஆரம்பித்து அவ்வளோ முடியும்ல, இதுதான் வந்து உயிர் எழுத்துக்கள். அதுவே மெய் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா 18 எழுத்துக்கள் இக்கில் ஆரம்பித்து இன்னில் முடியும். ஓகேங்களா? இக்கில் ஆரம்பித்து இன்னில் முடியும். இதில் இந்த உயிரெழுத்துக்கள் 12ம் மெய்யெழுத்துக்கள் 18ம் ரெண்டும் சேர்வதால், இங்கே இருக்கு பாருங்க, ரெண்டும் வந்து இணைவதால் நமக்கு வந்து என்ன எழுத்துக்கள் வந்து பிறக்குது, உயிர்மெய் எழுத்துக்கள் வந்து நமக்கு பிறக்குது. எப்படி வந்து உயிர்மெய் எழுத்துக்கள் வந்து நமக்கு வந்து பிறக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இக்கு கூட்டல் ஆ, இக்கு அப்படிங்கிறது மெய்யெழுத்து, ஆ அப்படிங்கிறது உயிரெழுத்து. அப்போ இக்கு கூட்டல் ஆ அப்படிங்கும்போது கா அப்படின்னு வருதா? அதுவே இக்கு கூட்டல் ஆ அப்படிங்கும்போது கா. சரிங்களா? இந்த மாதிரி 12 எழுத்துக்களும் நமக்கு வந்து என்னது, ஒவ்வொரு எழுத்து இணைவதால் நமக்கு வருது. இங்கே பாருங்க, இங்கே எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா, இக்கு கூட்டல் ஆ கா, க கா, கி கி, கு கு, கே கே, கை, கொக்கோ, கவ். ஸோ இந்த மாதிரி வந்து ரெண்டு எழுத்துக்கள் உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் இணைவதால் நமக்கு வந்து பிறக்கக்கூடிய எழுத்துக்களின் எண்ணிக்கை வந்து 216.
கொஸ்டின் வந்து எப்படி கேட்பாங்க அப்படின்னா உயிர்மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இல்லை அப்படின்னா தமிழ் எழுத்துக்களின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து கேட்டிருக்காங்க. நம்ம வந்து தமிழ் எழுத்துக்களின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்கும்போது 247க்கு பதிலாக டக்குன்னு 216 போட்டு வச்சிருவோம், ரெண்டையும் மாற்றி போடுவோம். அதனால தெளிவாக படிச்சுக்கோங்க. உயிர்மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கை வந்து 216, மொத்த எழுத்துக்கள் தமிழ் எழுத்துக்கள் மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை வந்து 247. சரிங்களா? அப்போ உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18, ஆயுத எழுத்து 1, உயிர்மெய் எழுத்துக்கள் 216. இது எல்லாம் சேர்ந்தது தான் நமக்கு வந்து தமிழ் எழுத்துக்கள். மொத்த எழுத்துக்கள் வந்து 247 எண்ணிக்கை வந்து இருக்குது. இதில் இந்த உயிரெழுத்து 12ம் மெய்யெழுத்துக்கள் 18 ரெண்டு சேர்த்தா நமக்கு வந்து 30 எழுத்துக்கள் வருது இல்லையா? இந்த 30 எழுத்துக்களையும் நம்ம வந்து முதல் எழுத்துக்கள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால பக்கத்தில் நீங்கள் இந்த இடத்துல வந்து ஸ்பேஸ் இருக்குல்ல, இங்கே வந்து எழுதி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து கீழே புத்தகத்தில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அப்போ குறில் நெடில் வேறுபாடுல நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து உயிரெழுத்துக்களில் குறில் எழுத்து எத்தனை இருக்குது, நெடில் எழுத்து வந்து எத்தனை இருக்குது, அந்த குறில் எழுத்துக்கள் பெறும் மாத்திரை அளவு, நெடில் எழுத்துக்கள் வந்து பெறும் மாத்திரை அளவு, அந்த குறில் எழுத்துக்களை வந்து ஒலிப்பு முறை வந்து எப்படி இருக்குது, நெடில் எழுத்துக்களில் ஒலிப்பு முறை வந்து எப்படி இருக்குது. சரிங்களா? அந்த ஆ முதல் அவு வரையும் இருக்கக்கூடிய ஒலிப்பு முறை வந்து எப்படி இருக்குது, இதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். நமக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, எதனால் வந்து இலக்கணம் அப்படிங்கிறது வந்துச்சு அப்படின்னா, ஒரு மொழியை வந்து நம்ம பேசவோ எழுதவோ அப்போ செய்யும்போது நம்ம என்ன பண்ணணும், நம்ம பேச்சு வழக்கில் பேசணும் அப்படின்னா இலக்கண பிழையுடன் வந்து நம்ம வந்து பேசுவோம். அதுவே வந்து எழுதும்போது அந்த மொழியை வந்து எழுதும்போது இலக்கண பிழையின்றி வந்து நம்ம வந்து என்னது எழுதணும். அதே மாதிரி பேசும்போது இலக்கண பிழையின்றி பேசுவதற்கும் தான் என்ன பண்ணுறாங்க, அந்த மொழியை வந்து இலக்கணம் அப்படிங்கிறதுல வரையறை பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அந்த வரையறைகளை இலக்கணம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அங்கே பாருங்க, பேசவும் எழுதவும் வேண்டும் என்பதை வரையறை செய்தான் அந்த வரையறைகளை இலக்கணம் எனப்படும். சரிங்களா? அப்போ வந்து ஒரு மொழியை வந்து பேசவும் எழுதவும் அப்படின்னா நம்ம வந்து இலக்கணம் ஒன்று தேவைப்படுது. அதுக்காக தான் வந்து இலக்கணத்தை வந்து வரையறைச்சிருக்காங்க. ஓகேங்களா? இதில் இலக்கணம் வந்து மொத்தம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டாங்கன்னா 5 வகைப்படும் அப்படின்னு போடணும். இதுவும் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. தமிழ் மொழியில் இலக்கணம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 5 வகைப்படும். அது என்னென்ன அப்படின்னா எழுத்து இலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். சரிங்களா? எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, இது ஐந்தும் சேர்ந்ததுதான் தமிழ் மொழியின் இலக்கண வகைகள். ஓகேங்களா? இந்த எழுத்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 2 வடிவம் இருக்கு. என்னென்ன வடிவம் அப்படின்னா ஒலி வடிவம், வரி வடிவம். ஓகேங்களா? ஒலி வடிவம் அப்படிங்கிறது வந்து நம்ம பேசுகிறோம் பார்த்தீங்களா? இப்போ நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது அந்த சவுண்டு வருது பார்த்தீங்களா? இதுதான் வந்து ஒலி. ஸோ ஒலி வடிவமாக எழுப்பப்படுவது ஒலி. அதுவே வந்து வரி வடிவம் அப்படின்னா இந்த புத்தகத்தில் எழுதியிருக்காங்களே, இதை பார்த்து தானே நம்ம வந்து வாசித்துட்டு இருக்கோம். இதுதான் வந்து வரி வடிவம், எழுதியிருக்கிறது வரி வடிவம். வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படுகிறது. சரிங்களா? ஒலி வடிவம் அப்படின்னு கேட்டாங்கன்னா எழுப்பப்படுவதும், வரி வடிவம் அப்படின்னு கேட்டாங்கன்னா எழுதப்படுவது. ஓகேங்களா? அப்ப எழுத்துல 2 இருக்கு. என்ன அப்படின்னா ஒலி வடிவம், வரி வடிவம் அப்படின்னு வந்து 2 இருக்கு. அது வந்து எழுத்துக்களின் பிறப்பு அப்படின்னு 2 வகை இருக்கு. சரிங்களா? எழுத்துக்களின் பிறப்புன்னு கேட்டாங்கன்னா இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு. இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு. இடப்பிறப்பு அப்படின்னா இப்போ மெய்யெழுத்துக்கள் வந்து நமக்கு எத்தனை இருக்குது? 18 எழுத்துக்கள் இருக்கா? அந்த 18 எழுத்துக்களில் கசட தபர வல்லினம், ஞெங்கன நமன மெல்லினம், எரள வளல இடையினம். சரிங்களா? இதில் கசட தபர வல்லினம் வந்து நமக்கு வந்து எந்த இடத்தை கொண்டு பிறக்கிறது? மார்பு. இதை தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம்? இடப்பிறப்புன்னு சொல்கிறோம். அப்போ ஒவ்வொரு எழுத்துக்களும் வந்து எந்த இடத்தை வந்து இடமாக கொண்டு பிறக்குது, அதை தான் வந்து காற்றறைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எழுத்துக்களின் பிறப்புன்னு கேட்டால் ரெண்டு இருக்குது, இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு. முயற்சி பிறப்பு அப்படிங்கிறது நம்ம அன்னத்தில் வந்து ஒலிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல், இதுதான் வந்து முயற்சி பிறப்பு. ஓகேங்களா? இதை தான் நம்ம கீழே பார்க்க போகிறோம். அப்போ எழுத்துல வந்து ரெண்டு வடிவம் இருக்கு, ஒளி வடிவம், வரி வடிவம். ஓகேங்களா? பிறப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுவும் ரெண்டு, இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு. உயிரெழுத்துக்கள் எத்தனை இருக்கு? 12 எழுத்துக்கள். அந்த 12 எழுத்துக்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். சரிங்களா? அ முதல் அவ்வுல வந்து இருக்கு. சரிங்களா? அ முதல் அவ்வு வரை இருக்கு. இதுல இந்த 12 எழுத்துக்கள்ல எந்தெந்த எழுத்துக்கள் வந்து வாயை திறக்கும் போது ஒலிக்குது, எந்தெந்த எழுத்துக்கள் வந்து உதடுகளை விரிப்பதால் ஒலிக்குது, எந்தெந்த எழுத்துக்கள் வந்து உதடுகளை குவித்தல் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இதுவும் வந்து முக்கியமான கேள்வி. இப்போ வாயை திறப்பதால் நமக்கு பிறக்கும் எழுத்துக்கள் என்னென்ன நீங்க பார்த்து சொல்லுங்க. கீழே கொடுத்துருக்காங்க இல்லையா? அ ஆ சொல்லி பாருங்க. அ ஆ. அப்போ வாயை திறக்கும் போது நமக்கு அ ஆ அப்படிங்கிற எழுத்து வந்து பிறக்குது. அதுவே வந்து உதடுகளை விரித்தல், உதடுகளை விரிக்கும் போது நமக்கு என்ன எழுத்து வந்து பிறக்கும் அப்படின்னா இ ஈ. சரிங்களா? இ ஈ, அதுக்கப்புறம் ஏ ஏ ஐ. இதுதான் வந்து உதடுகளை விரித்தல். ஓகேங்களா? இ ஈ, இந்த இ ஈ ஓ ஏ ஏ, அதுக்கப்புறம் ஐ. இந்த எழுத்து வந்து நமக்கு வந்து உதடுகளை என்ன பண்ணணும்? விரிக்கும் போது வந்து பிறக்கும். இது வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். உதடுகளை குவிக்கும் போது நமக்கு என்ன எழுத்து பிறக்குது அப்படின்னா உ ஊ ஓ ஓ ஔ. நீங்களே வந்து சொல்லி பாருங்களேன். நீங்கள் ஒழிக்கும் போது அந்த உதடு வந்து குவியிறது, விரியிறது, அந்த வாயை வந்து திறக்கிறது, இது எல்லாமே வந்து தெரியும். ஓகேங்களா? அப்போ உயிருக்கு முதன்மையானது எது அப்படின்னா காற்று. இயல்பாக காற்று வெளிப்படும் போது நமக்கு என்னது? உயிரெழுத்துக்கள் வந்து பிறக்குது. சரிங்களா? அப்போ வாயை திறக்கும் போதும் உதடுகளை விரிக்கும் போதும் உதடுகளை குவிக்கும் போது நமக்கு வந்து உயிரெழுத்துக்கள் 12 பிறக்கின்றன. ஓகேங்களா? இந்த உயிரெழுத்துக்கள்ல குறில் எழுத்துக்கள் வந்து எத்தனை, நெடில் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னா குறில் எழுத்துக்கள் வந்து 5 எழுத்துக்கள். அ இ உ ஏ ஓ. இது வந்து ஐந்தும் வந்து குறுகி ஒலிக்கிறதுனால குறில் எழுத்துக்கள். அதுவே வந்து நெடில் எழுத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா 7 எழுத்துக்கள். தொல்காப்பியர் வந்து சொல்லியிருப்பாரு தொல்காப்பியம்ல நெட்டெழுத்துக்கள் 7ம் ஓரெழுத்து ஒரு மொழியே அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க இல்லையா? இதில் பாருங்க, ஆ அப்படின்னா பசு, ஈ அப்படின்னா கொடு, ஈதல்னு சொல்கிறோம் இல்லையா? அதுக்கப்புறம் பாருங்க, ஊ அப்படின்னா உண். சரிங்களா? ஊ ஊ அப்படின்னா இறைச்சி அப்படின்னு சொல்லுவோம்ல. ஏ அப்படின்னா அம்பு, ஐ அப்படின்னா தலைவன், அதுக்கப்புறம் ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை, ஔ அப்படின்னா என்னது? மருந்து. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா, ஆனால் அவு வந்து அதில் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. அவு வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க.
ஔடதம் மருந்து அப்படிங்கிற பொருள் தரும். அடுத்து பாருங்க, இந்த ஏழும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீண்டு ஒலிக்கிறதுனால இது வந்து நெடில் எழுத்துக்கள். அப்போ குறில் எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டால் 5, நெடில் எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டால் 7. அதோட முயற்சி பிறப்பு உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? அந்த ஒலிப்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, எப்படி வந்து நம்ம வந்து முயற்சி பிறப்பு இருக்குது அப்படிங்கிறது. அடுத்து பாருங்க, இந்த குறில் எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த குறில் நெடில்ல மாத்திரை அளவு வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அந்த குறில் எழுத்துக்களுக்கு வந்து ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்களுக்கு வந்து 2 மாத்திரை. ஓகேங்களா? குறிலுக்கு வந்து ஒரு மாத்திரை, நெடிலுக்கு வந்து 2 மாத்திரை இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. நெடில் எழுத்துக்கள் குறில் எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்க, ஒரு மாத்திரை அதாவது என்ன அப்படின்னா இதோட கால அளவு. சரிங்களா? ஒரு மாத்திரை என்பது கால அளவை வந்து குறிக்கிறது. மாத்திரை அப்படின்னாலே கால அளவு. அப்போ அதில் ஒரு மாத்திரை என்பது என்ன அப்படின்னா நம்ம ஒரு முறை வந்து கண்ணை இப்படி டக்குன்னு இமக்கிறேன் பார்த்தீங்களா, அதுவும் கையை இப்படி சொண்டு விடுறோம் பார்த்தீங்களா, நொடிச்சு விடுறோம் இல்லையா, அந்த கையை நொடிக்கிறதும் கண்ணை இமைக்கிற அளவு தான் வந்து என்னது ஒரு மாத்திரை. அப்போ மாத்திரை என்பது கால அளவு. அதில் ஒரு மாத்திரையை வந்து குறிப்பது கண்ணிமைக்கிற நேரமும் கை நொடிக்கிற அளவும் தான் வந்து ஒரு மாத்திரை அளவு. சரிங்களா? அப்போ குறில் எழுத்தை அ அப்படிங்கும்போது கண்ணிமைக்கிற நேரம், கை நொடிக்கிற நேரம், அப்போ வந்து ஒரு மாத்திரை. இதுவே வந்து நீண்டு ஒழிச்சா அதுக்கு வந்து 2 மாத்திரை. அப்போ அ அப்படின்னா ஒரு மாத்திரை, ஆ அப்படின்னா 2 மாத்திரை. சரிங்களா? ஆ அப்படின்னா 2 மாத்திரை அளவு. இதுவும் வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கொஸ்டின்ஸில் வந்து கேட்டிருக்காங்க, அதனால நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, மெய் எழுத்துக்கள். அப்போ வந்து உயிர் எழுத்துக்கள் வந்து நம்ம முடிச்சிட்டோம். அடுத்து மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் வந்து 18 எழுத்துக்கள் வந்து இருக்குது. சரிங்களா? அது எல்லாமே எல்லாத்துக்கும் தெரியும். மெய் எழுத்துக்கள் வந்து 18 எழுத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். இதில் கசட தபர வல்லினம், எங்கன நமன மெல்லினம், எரள வளல இடையினம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இந்த கசட தபர வல்லினம் வந்து நமக்கு வந்து வன்மையாக ஒலிக்கிறதுனால, சரிங்களா, வன்மையாக ஒலிக்கிறதுனால இதை வந்து வல்லினம்னு சொல்கிறோம். இது வந்து மென்மையாக ஒலிக்கிறதுனால, சரிங்களா, இந்த இங்கு, இஞ்சு, இன்னு, இன்னு, இம்மு, இன் இது வந்து மென்மையாக ஒலிக்கிறதுனால மெல்லினம். வல்லினம் பார்த்தீங்க அப்படின்னா வன்மையாக இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர் இந்த மாதிரி வன்மையாக ஒலிக்கிறதுனால வல்லினம். இடையினம் பார்த்தீங்க அப்படின்னா வன்மையாகவும் ஒலிக்காது, மென்மையாகவும் ஒலிக்காம ரெண்டுக்கும் வந்து இடைப்பட்டு ஒலிக்கிறதுனால எரள வளல இடையினம் அப்படின்னு சொல்கிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கசட தபர வல்லினம் நமக்கு வந்து எங்கே வந்து பிறக்கும் அப்படின்னா மார்பில். சரிங்களா? அது பக்கத்தில் எழுதி வச்சுக்கணும். மார்பு வந்து நமக்கு வந்து வலிமையாக இருக்கும் இல்லையா, அப்போ வந்து வல்லின எழுத்துக்கள் வந்து நமக்கு வந்து மார்பில் வந்து பிறக்கிறது. சரிங்களா? இடப்பிறப்பு அப்படின்னு சொல்லி போட்டு வல்லினம் வந்து மார்பு, மெல்லினம் வந்து மூக்கு. சரிங்களா? மூக்கு எப்பயுமே வந்து மெல்லிசா தானே இருக்கும். ஓங்கி யாராவது குத்துனா என்னது சில்லி மூக்கு உடஞ்சிரும் இல்லையா, அது மாதிரி மூக்கு வந்து மெல்லினம். அப்போ எங்கன நமன மெல்லினம். அடுத்து எரள வளல இடையினம் பார்த்தீங்கன்னா கழுத்து. ஓகேங்களா? கழுத்து. அப்போ மூக்குக்கும் மார்புக்கும் இடையில நமக்கு வந்து என்ன இருக்கு? கழுத்து. இடையினம் வந்து கழுத்தில் வந்து பிறக்கிறது. இந்த இடத்துல மார்பு, இந்த இடத்துல வந்து மூக்கு, இங்கே வந்து கழுத்து அப்படின்னு சொல்லி போட்டுக்காங்க. அதே மாதிரி ஆயுத எழுத்து தலையில் வந்து பிறக்கும். ஆயுதம் வந்து தலை. ஓகேங்களா? ஆயுத எழுத்து தலையை இடமாக கொண்டு பிறக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது. அடுத்து உயிரெழுத்துக்கள்ல குறில் எழுத்துக்களோட அளவு வந்து மாத்திரை அளவு 1. அதே மாதிரி நெடில் எழுத்துக்களுடைய மாத்திரை அளவு 2. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மெய்யெழுத்துக்கள் புள்ளி வச்ச எழுத்துக்கள் வந்துட்டாலே அதனுடைய மாத்திரை அளவு வந்து அரை மாத்திரை. அப்போ மெய்யெழுத்துக்கும் அரை மாத்திரை தான், ஆயுத எழுத்துக்கும் அரை மாத்திரை தான். சரிங்களா? மெய்யெழுத்துக்கும் அரை மாத்திரை, ஆயுத எழுத்தும் வந்து 3 புள்ளி தானே, அக்கு அப்படிங்கிறது 3 புள்ளி, இதுக்கும் வந்து அரை மாத்திரை. ஓகேங்களா? இது எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல இது எல்லாத்துலேயுமே வந்து கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒலித்து பார்த்து உணர்வோம். இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இரு வந்து வன்மை. இது வந்து இப்போ நான் சொன்னது தான் அந்த பாக்ஸில் இருக்கு. அடுத்து பாருங்க, உயிர்மை எழுத்துக்களை வந்து எப்படி வந்து சேருது அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இதை பார்த்தே நான் சொல்லிட்டேன். சரிங்களா? இக்கு கூட்டல் ஆ கா, இக்கு கூட்டல் ஆ கா, இந்த மாதிரி தான் வந்து நமக்கு வந்து சேருது. உயிர்மை எழுத்துக்களுடைய எண்ணிக்கை வந்து 216. ஓகேவா? இதில் இந்த உயிர்மை எழுத்துக்கள்லையும் நமக்கு என்ன இருக்குது? உயிர்மை குறில் இருக்குது, உயிர்மை நெடில் இருக்குது. ஓகேங்களா? உயிர்மை குறில் அப்படின்னா இப்போ உயிரெழுத்து வந்து ஆ, அது கூட வந்து மெய்யெழுத்து இக்கு, அது இணையும் போது இக்கு கூட்டல் ஆ கா, இதுதான் வந்து உயிர்மை, உயிர்மை குறில். ஓகேங்களா? ஆ அப்படிங்கிறது குறில், அதனால வந்து நம்ம வந்து உயிர்மை குறில் அப்படின்னு சொல்லுவோம். அதுவே வந்து ஆ இக்கு கூட்டல் ஆ அப்படிங்கும்போது ஒரு நெடிலோட இணையுது பார்த்தீங்களா? இக்கு கூட்டல் ஆ அப்படிங்கும்போது ஒரு நெடிலோட இணைந்து நமக்கு கா அப்படின்னு வந்து வருதா? அப்போ இது வந்து உயிர்மை குறில். க அப்படிங்கிறது உயிர்மை குறில், கா அப்படிங்கிறது உயிர்மை நெடில். சரிங்களா? இதுதான் வந்து வித்தியாசம். இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ உயிர்மை குறில் பெறும் மாத்திரை அளவு ஒரு மாத்திரை, உயிர்மை நெடில் பெறும் மாத்திரை அளவு 2 மாத்திரை. சரிங்களா? குறில் வந்துட்டாலே நீங்கள் வந்து ஒரு மாத்திரை போடணும், நெடில் வந்துட்டாலே நீங்கள் வந்து 2 மாத்திரை வந்து போடணும். அதே மாதிரி மெய்யெழுத்துக்கள், அதுக்கப்புறம் ஆயுத எழுத்து, இது ரெண்டுக்கும் வந்து அரை மாத்திரை. சரிங்களா? இதுதான் வந்து கிளியர் கட்டாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. அடுத்து ஆயுத எழுத்து எதில் பிறக்கும் அப்படின்னா தலையை இடமாக கொண்டு பிறக்கும். ஓகேங்களா? ஆயுத எழுத்து தலையை இடமாக கொண்டு பிறக்கும். இங்கே நான் வந்து கொடுக்கல, நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அதே மாதிரி அதுக்குரிய மாத்திரை அளவு வந்து அரை மாத்திரை. ஆயுத எழுத்தை குறிக்கும் வேறு பெயர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தனிநிலை மட்டும் புத்தகத்தில் வந்து கொடுத்துருக்காங்க, தனி எழுத்துன்னு கொடுத்துருக்காங்க. தனிநிலை, முப்புள்ளி, முப்பார் புள்ளி, கேடயம், ஆயுதம், அக்கேனம், இது எல்லாமே வந்து ஆயுத எழுத்தை குறிக்கும் வேறு பெயர்கள். இதுவும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், பக்கத்தில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. தனிநிலை, முப்புள்ளி, முப்பார் புள்ளி, ஆயுதம், கேடயம், அக்கேனம், இது எல்லாமே வந்து ஆயுத எழுத்தை குறிக்கும் வேறு பெயர்கள். இவ்வளோதான் வந்து புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. இப்போ புக் பேக்கில் இருக்கிறத பார்த்துடலாம். அதே மாதிரி இங்கே பாருங்க, இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் பெயர் மற்றும் உங்கள் நண்பர்களது பெயர்களுக்கான மாத்திரை அளவை கண்டுபிடின்னு சொல்லிட்டு கபிலர் கொடுத்துருக்காங்க இல்லையா? இதுல இருந்து கேள்விகள் வந்து நமக்கு வந்து கேட்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த தடவையும் வந்து கேட்கலாம். கபிலர் அப்படிங்கிறதுல க அப்படிங்கிறது உயிர்மை குறில், இக்கு கூட்டல் ஆ க, அப்போ உயிர்மை குறில் வந்திருக்கு ஒரு மாத்திரை. அதே மாதிரி பி பார்த்தீங்கன்னா இப்பு கூட்டல் இ பி, அப்போ இதுவும் வந்து உயிர்மை குறில் ஒரு மாத்திரை. லா பார்த்தீங்கன்னா இல் கூட்டல் ஆ லா, சரிங்களா? அப்போ இதுவும் வந்து ஒரு மாத்திரை. இர் அப்படிங்கிறது ஒற்று, சரிங்களா? மெய்யெழுத்து வந்திருக்கு, அதனால வந்து இது வந்து அரை மாத்திரை. அப்போ வந்து இதோட மாத்திரை அளவு என்ன அப்படின்னா இந்த பெயருடைய மாத்திரை அளவு வந்து 3.5 மாத்திரை அளவு, சரிங்களா? கபிலர் அப்படிங்கிற பெயருக்கான மாத்திரை அளவு பார்த்தீங்க அப்படின்னா 3.5. இதே மாதிரி உங்களுடைய பெயருக்கான மாத்திரை அளவு என்ன வருது அப்படிங்கிறத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இலக்கணம் வந்து நடத்துறது வேற, ஆனால் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் வந்து நடத்திட்டு போயிடுவேன். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொன்றையும் வந்து நீங்கள் கைப்பட வந்து ப்ராக்டிஸ் பண்ணுனா தான் உங்களுக்கு வந்து மறக்கவே மறக்காது. ஸோ உங்களோட பேருக்கோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பேருக்கோ யாருக்காவது மாத்திரை அளவு போட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், சரிங்களா? அது இப்போ தான் வந்து உங்களால் வந்து ப்ராக்டிஸ் பண்ண முடியும். அடுத்து பாருங்க, கீழே புக் பேக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கொடுக்கப்பட்டுள்ள மாத்திரை அளவுக்கேற்ப சொற்களை எழுதுக. உயிரெழுத்தில் தொடங்கும் 2 மாத்திரை அளவுள்ள சொல் கேட்டிருக்காங்க, சரிங்களா? எழுத்து கேட்கல, சொல் கேட்டிருக்காங்க. எழுத்து கேட்டிருந்தாங்க அப்படின்னா 2 மாத்திரை அப்படின்னா நெடில் எழுத்து வந்து நமக்கு ஆ இ ஐ இதெல்லாம் இருக்குல்ல, அதை வந்து நம்ம போட்டுடலாம். ஆனால் சொல் கேட்டிருக்காங்களே, அப்போ பாருங்க ஆ து அது அது அப்படிங்கும்போது ஆ அப்படிங்கிறது வந்து ஒரு மாத்திரை, து அப்படிங்கிறது ஒரு மாத்திரை, சரிங்களா? அப்போ ரெண்டு சேர்ந்தது ஒரு சொல், ரெண்டு எழுத்து சேர்ந்தது ஒரு சொல், சரிங்களா? அடுத்து பாருங்க, நான் எல்லாத்தையுமே எழுதிங்க, நான் பக்கத்தில் எழுதியிருந்தேன் அப்படின்னா ரொம்ப டைம் ஆகும், சரிங்களா? சீக்கிரம் முடிக்கணும் இல்லையா? அதனால பக்கத்தில் நீங்கள் எழுதிக்கங்க அப்படின்னு சொன்னதை பூரா நீங்கள் தயவு செஞ்சு எழுதிக்கங்க. வீடியோவை பாஸ் பண்ணி வச்சு கூட எழுதிக்கங்க. 2 மாத்திரை அளவுள்ள ஓரெழுத்து சொல். ஓரெழுத்து சொல் வந்து நமக்கு வந்து நெட்டெழுத்து 7 இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இது 7மே வந்து ஓரெழுத்து சொல்லு தான். இதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் போட்டுக்கலாம். ஐ அப்படின்னா தலைவன், ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை, ஏ அப்படின்னா அம்பு, சரிங்களா? ஊ அப்படின்னா இறைச்சி. ஸோ இதில் வரக்கூடியது 2 மாத்திரை அளவு தான், அதில் நீங்கள் போட்டுக்கலாம். கோ அப்படின்னா அரசன், சரிங்களா? பூ அப்படின்னா மலர். ஆயுத எழுத்து இடம்பெறும் 2.5 மாத்திரை அளவுள்ள சொல். ஆயுத எழுத்து பாருங்க, இது 2 மாத்திரை, அது அப்படிங்கிறது 2 மாத்திரை. அப்போ இது கூட வந்து ஆயுத எழுத்தை சேர்த்துக்கோங்க, அஃது. அப்போ இது ஒரு மாத்திரை, இது ஒரு மாத்திரை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அரை மாத்திரை, அப்போ 2.5 மாத்திரை. அப்போ அஃது அப்படிங்கிறது தான் வந்து பதில், ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதில் லாஸ்ட்டாக ஒன்று கொடுத்துருப்பாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் இது வந்து முக்கியம் அப்படின்னா இப்போ நமக்கு புது சிலபஸ் பட்டனில் கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பத்தியை வந்து கொடுத்து அதுலேருந்து வினாக்கள் வந்து கேட்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால இது வந்து புத்தகத்தில் இருக்கறனால இதையும் வந்து பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், கீழ்காணும் பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை தருக.
விரிவான கருத்தை சுருக்கி சொல்வதே பழமொழியின் சிறப்பு. சரிங்களா? பழமொழியின் சிறப்பு என்னது? விரிவான கருத்தை சுருக்கி சொல்வதே. சான்றாக சுத்தம் சோறு போடும் என்னும் பழமொழி தரும் பொருளை காண்போம். பழமொழி என்னது? சுத்தம் சோறு போடும் அப்படிங்கிறது ஒரு பழமொழி. சுத்தம் நோயற்ற வாழ்வை தரும். உடல் நலமே உழைப்புக்கு அடிப்படை. உழைத்து தேடிய பொருளால் உணவு, உடை, உறைவிடம் ஆகியவற்றை பெறுகிறோம். இவை அனைத்திற்கும் சுத்தமே அடிப்படை. இவ்விரிந்த கருத்து, சரிங்களா? இவ்விரிந்த கருத்து சிறு அடிக்குள் அடங்கியுள்ளது. இந்த விரிந்த கருத்து வந்து சிறு அடிக்குள்ள வந்து அடி இருக்கு பாருங்க. இந்த எல்லா கருத்தும் இந்த ஒரு பழமொழியில வந்து வந்திருக்கு. சரிங்களா? பழின்னு சொல்லிட்டு சாரி, இந்த எல்லா கருத்துமே நமக்கு ஒரு பழமொழியில வந்திருக்கு. அந்த பழமொழி என்ன அப்படின்னா சுத்தம் சோறு போடும். ஓகேங்களா? அப்போ பத்தியை வந்து படிச்சாச்சு. இப்போ கீழே என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். பழமொழியின் சிறப்பு என்னது? சுருங்க சொல்வது. சரிங்களா? சுருக்கி சொல்வது தான் வந்து பழமொழியின் சிறப்பு. ஓகேங்களா? கீழே ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, சுருங்க சொல்வது. அடுத்து பாருங்க, நோயற்ற வாழ்வை தருவது. சரிங்களா? நோயற்ற வாழ்வை தருவது எதுப்பா? இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, சுத்தம். சுத்தம் அப்படிங்கிறதா வந்து என்னது? நோயற்ற வாழ்வை தருவது. ஓகேங்களா? சுத்தம் அப்படிங்கிறது நோயற்ற வாழ்வை தருவது. அடுத்து உடல் நலமே உழைப்புக்கு அடிப்படை. இங்க பாருங்க, உடல் நலமே உழைப்புக்கு அடிப்படை. அப்ப இந்த இடத்துல உழைப்பு அப்படிங்கிறது வரணும். உழைப்பு ரொம்ப ஈஸியா இருக்கு பாருங்க பேராகிராஃப்ல. அடுத்து உழைத்து தேடிய பொருளால் நாம் பெறுவன யாவை? உழைத்து தேடிய பொருளால் நாம் பெறுவன உணவு, உடை, உறைவிடம். ஓகேங்களா? உணவு, உடை, உறைவிடம். அடுத்து பத்திக்கு பொருத்தமான தலைப்பு எது? சுருங்க சொல்வது. சரிங்களா? விரிவான கருத்தை சுருக்கி சொல்வதே பழமொழியின் சிறப்பு. அந்த பத்திக்கு பொருத்தமான தலைப்பு எது? சுத்தம் சோறு போடும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? அவ்வளோதான். இதுதான் வந்து புக் பேக்கில் இருந்தது. இது வந்து புதிய பேட்டர்னில் இருக்கிறதுனால இதையும் வந்து நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டில் வந்து நமக்கு வந்து மயங்கொலிகள் தான் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். I wish you all success. Thank you.